வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போகிறது மிக சக்தி வாய்ந்த நேரம். ஒரு ஒரு நாளும் இந்த மிக சக்தி வாய்ந்த நேரம் நமக்கு வந்துட்டு இருக்கு. மற்ற மதத்தினர் இந்த நேரத்தை இறைவனுக்காக ஒதுக்குவாங்க. ஒதுக்கி இறைவனை தொழறது மட்டுமே அவங்க பணியாக வச்சுருப்பாங்க. அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லிட்டு அதிசக்தி வாய்ந்த முகூர்த்தம், அதி உன்னதமான முகூர்த்தம், வெற்றியை மட்டுமே குறிக்கக்கூடிய முகூர்த்தம். நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கிற இடத்துலையே ஒரு மந்திர ஜபம் பாராயணம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய பலன் அபரிவிதமானது. காயத்ரி மந்திரன்றது சாதாரண ஒரு மந்திரமே இல்லை. அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், அதி உன்னதமான ஒரு மந்திரம். அந்த மந்திரத்துக்கு நிகராக ஒரு மந்திரமே இல்லை.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போகிறது மிக சக்தி வாய்ந்த நேரம். ஒரு ஒரு நாளும் இந்த மிக சக்தி வாய்ந்த நேரம் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம தான் அதை கவனிக்க தவறிடுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற மதத்தினர் இந்த நேரத்தை இறைவனுக்காக ஒதுக்குவாங்க. ஒதுக்கி இறைவனை தொழறது மட்டுமே அவங்க பணியாக வச்சுருப்பாங்க. சார் அது என்ன முகூர்த்தம் சார்? கண்டிப்பாக கேட்பீங்க. அபிஜித் முகூர்த்தம்னு அந்த முகூர்த்தத்துக்கு பேர். சார் இப்போ அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லிட்டீங்க நீங்கள். அந்த அபிஜித் முகூர்த்தத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் எப்படி சார் கரெக்டாக கணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. சூரிய உதயத்திலிருந்து உச்சி பொழுதுன்னுவாங்க. கரெக்டாக நம்மளுடைய கால்குலேஷன்ஸ் படி மதியம் 12 மணி இருக்கும்போது அந்த மதியம் 12லேருந்து முன்னால் இருக்கிற 24 நிமிஷமும் 12க்கு அதுக்கு அடுத்து வர 24 நிமிஷமும் அந்த 48 நிமிஷத்தையும் அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லிட்டு அதிசக்தி வாய்ந்த முகூர்த்தம், அதி உன்னதமான முகூர்த்தம், வெற்றியை மட்டுமே குறிக்கக்கூடிய முகூர்த்தம் அந்த அபிஜித் முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தை நம்ம என்ன சார் செய்யலாம்? இந்த முகூர்த்தத்தில் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். எந்த ஒரு செயலை இந்த முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பித்தாலும் அந்த செயல் வெற்றியோட இலக்கை மட்டுமே கொண்டு போய் காட்டக்கூடிய முகூர்த்தம் அந்த அதி உன்னதமான அபிஜித் முகூர்த்தம். அபிஜித் முகூர்த்தம் இதில் அபிஜித் நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அது வேற ஒரு சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்டை நம்ம அடுத்தது இன்னொரு வீடியோவில் அதை ரொம்ப டீட்டெயில்டாக பார்ப்போம். நம்ம இந்த அபிஜித் முகூர்த்தத்தை கண்டிப்பாக மக்கள் யாருமே தவற விடாதீங்க.
சார் நான் இங்கே போனேன், சார் நான் அங்கே போனேன், நான் அங்கே போனேன். எங்கே போனாலும் சரி, அந்த டைமை தான் நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் ஒரு ஒரு கோவில்லையும் உச்சகால பூஜைன்னு வாங்க. சார் காலையில் பூஜை ரைட்டு ஓகே, நைட்டில் பூஜை தானே சார் உச்சகால பூஜை. அந்த உச்சக்கால பூஜையில் தான் அந்த அபிஜித் முகூர்த்தன்றது அதி உன்னதமான சக்தி வாய்ந்த அந்த முகூர்த்தம் வந்து இருக்குது. அந்த 48 நிமிஷத்தை நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கிற இடத்துலையே ஒரு மந்திர ஜபம் பாராயணம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய பலன் அபரிவிதமானது. மிக சக்திகளை வந்து அது தரக்கூடிய உன்னதமான நேரப்பொழுது. அது கடவுளோட இறை தொடர்போட டைரக்டாக இருக்கக்கூடிய உச்சிக்கால பொழுது. சார் என்ன சார் மந்திரம் பண்ணலாம், என்ன மந்திரத்தை பாராயணம் பண்ணலாம்? மந்திரத்தை பாராயணம் உங்களுக்கு என்ன மந்திரம் விருப்பமோ அந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அந்த நேரத்தை வந்து நீங்கள் என்றைக்குமே வந்து ஒரு ஒரு நாளும் மிஸ் பண்ணாதீங்க. முக்கியமாக ஒரு சொத்து வாங்குறீங்க, ஏதோ ஒரு டீல் நம்ம பேசுகிறோம் அப்படின்னும் போது அந்த பேசுகிற அந்த டீலை அந்த உச்சிக்கால பொழுதில் அந்த அபிஜித் முகூர்த்தம் அந்த டைம் பீரியடில் நீங்கள் அதை பண்ணும் பொழுது அது வந்து வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டை உங்களுக்கு கண்டிப்பாக கண்கூடாக காட்டுறோம். நீங்கள் அதை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சார் அது ஓகே சார், இப்போ அந்த உச்சிக்கால பொழுதில் நான் எந்த மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணலாம் சார், எந்த மந்திரத்தை வந்து நான் பாராயணம் பண்ணலாம் நீங்கள் கேட்பீங்க. மந்திரத்துக்கெல்லாம் தாய் ஒரே ஒரு மந்திரம். அந்த ஒரு மந்திரத்துக்குள்ளே எல்லா மந்திரமுமே அடக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரே ஒரு மந்திரம், மதர் ஆஃப் ஆல் மந்த்ராஸ், எல்லா மந்திரத்துக்கும் தாய் காயத்ரி மந்திரம். ஓம் பூர் புவஸ்வஹ தஸ்வ வித்திர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே தியோ யோன பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை கரெக்டாக அந்த அபிஜித் முகூர்த்த வேலையில் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி 27 தடவை இந்த காயத்ரி மந்திரத்தை உச்சாடனம் பண்ணிட்டு 28வதா ஒரு தடவை இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். 28வது தடவை சொல்லும் பொழுது அப்போ நீங்கள் மனசால எந்த ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு அந்த அபிஜித் முகூர்த்த வேலையில் 28வது தடவை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தினுடைய சக்தி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்ல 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 உங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றம், உங்களை சுற்றி ஏற்படுற மாற்றம், நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் அந்த செயலை வெற்றி மட்டுமே குறிக்கும். ஏன்னா காயத்ரி மந்திரன்றது வந்து சாதாரண ஒரு மந்திரமே இல்லை, அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், அதி உன்னதமான ஒரு மந்திரம். அந்த மந்திரத்துக்கு நிகராக ஒரு மந்திரமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மந்திரத்தை இந்த அபிஜித் முகூர்த்த டைமில் வந்து ப்ராப்பராக ஸ்ட்ரித்தியாக யார் ஒருத்தங்க வந்து இதை ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணுறாங்களோ வெற்றி உங்கள் கை மேலே வந்து விழும்.
நீங்கள் வெற்றியை நோக்கி போகவே வேண்டாம், வெற்றி உங்கள் வாசப்படியில் வந்து உங்கள் கதவை தட்டும். இந்த அபிஜித் முகூர்த்தத்தை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மற்ற எல்லா மதத்தினரும் இந்த அபிஜித் வேலையை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. அந்த டைமில் வந்து அவங்களுக்கு எவ்வளோ பெரிய முக்கியமான வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளை நிறுத்திட்டு இந்த டைம் பீரியடுன்றது வந்து இறைவனுக்காகன்னு சொல்லிட்டு உன்னதமாக அந்த கடவுளுக்காக சமர்ப்பிப்பாங்க. அவங்கள ஆத்மார்த்தமாக அவங்க அங்கே ப்ரே பண்ணும்போது அதே முகூர்த்தத்தை நமக்கு காலங்காலமாக நம்ம அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சங்க காலத்துலேயே அந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு குணம் இருக்கிறதுனால தான் உச்சிக்கால பூஜையை வந்து கடவுளுக்கு வந்து அந்த நேரத்தில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த காயத்ரி மந்திர ஜபங்கள் பண்ண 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 உங்களுக்கு ரிசல்ட்டு, உங்களை சுற்றி உங்களை யாரெல்லாம் நெகட்டிவாக பார்த்தாங்க, சார் எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு மன அழுத்தம் இருக்குது சார், இதை நான் யார்கிட்ட சொல்லி நான் புலம்புறதுன்னு தெரில அப்படின்றவங்க எல்லாமே இந்த உச்சிக்கால நேரத்தை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களை சுற்றி எல்லாமே பாசிட்டிவாக மாறுறதை உங்களாலே கண்கூடாக பார்க்க முடியும். இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்பேற்பட்ட ஒரு முகூர்த்தம். கண்டிப்பாக இந்த அபிஜித் முகூர்த்தத்தை கண்டிப்பாக மக்கள் எல்லாரும் தினமும் பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வந்து வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.